இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பட்டர் நான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணது பார்க்கலாம். நான் இந்த பவுல் வச்சு ஒன்றரை பவுல் மைதா மாவு எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு உப்பு தேவையான சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். தயிர் வந்து அதே கப்பில் ஒரு கால் கப் எடுத்துகிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதே கப்பில் வந்து தயிரை விட கொஞ்சம் கம்மியாக எண்ணெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் சப்பாத்தி எப்பயும் பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து கொத்தமல்லி தழை நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதில் பட்டர் சேர்த்துட்டு நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம், ரொம்ப ஹீட் பண்ணணும்னு இல்லை. ச இப்போ வந்து சப்பாத்தி நம்ம செய்கிற மாதிரியே செஞ்சு ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ஒரு ஒரு சைடு தண்ணியை தடவி நம்ம எப்பயும் சு சப்பாத்தி சுடுவோம்ல அதில் சு போட்டுட்டு ஒரு இன்னொரு சைடு வந்து கொத்தமல்லி தழை பட்டரில் சேர்த்து வச்சிருந்தோம் அதை தடவி இன்னொரு சைடு திருப்பி விட்டால் நம்ம நான் சூப்பராக ரெடி ஆகிடும். இன்னொரு மெத்தட் எப்படின்னா வந்து கிரில் இருக்குல்ல, அதில் போட்டு ரெண்டு சைடும் ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ப நம்ம கொத்தமல்லி தழை ப பட்டர் சேர்த்தோம்ல அதை தடவுனா நம்ம பட்டர் நான் சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.